வெங்காய பக்கோடா வெங்காய பக்கோடா தாங்க. இதில் இருக்கிற சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். கரகரன்னு மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு வெங்காய பக்கோடா உங்களாலையும் போட முடியும். அட்டகாசமாக வந்திருக்கு. சூடாக ஒரு டீயை மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், சொர்க்கமாக இருக்குங்க. வியாபாரம் பண்ணிங்கன்னா கூட இதில் நல்ல லாபம் பார்த்துடலாம். அப்படிப்பட்ட ஒரு வெங்காய பக்கோடாவை எப்படி செய்யலாங்கிறத இப்போ இந்த ஷார்ட்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிலோ வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நைஸாக வெட்டின கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சதுங்க, அதை எடுத்துருக்கேங்க. இந்த ஒரு கிலோ வெங்காயத்தோட நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பத்து கிராம் சால்ட்டு அதை போட்டு நல்லா அப்படியே பிணைய போகிறோங்க. ரொம்ப கோவமாக பிணையாதீங்க, லேசாக அப்படியே பிணைஞ்சிக்கிட்டே வரணும். அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணி மெது மெதுவாக வர ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு கிராம் தாங்க தனி மிளகாத்தூள் போட்டிருக்கிறோம். ஏன்னா இதில் பச்சை மிளகா வேறு இருக்கிறதுனால காரம் வந்து கூட போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இஞ்சி பூண்டும் போடுறோம், நல்லா வாசம் கும்முன்னு இருக்கும். போட்டு மெது மெதுவாக மெது மெதுவாக எல்லா பொருளையும் சேர்த்து பிசைஞ்சிங்க. இந்த பக்கம் வந்த உடனே லைட்டாக பெருங்காயத்தூளை தூவி விட்டுங்க. ஏன்னா கடலை மாவு சேர்க்கறதுனால பெருங்காயத்தூள் போட்டோம்னா கொஞ்சம் அஜீரண பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கும். கடலை மாவு பார்த்தீங்கன்னா இது அரை கிலோ பேக்கெட்டு. ஆனால் நாங்கள் இந்த தண்ணிக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டுருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி லேசாக அப்படியே தூவி தூவி எடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் கடலை மாவு வாங்கிச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் வரைக்கும் நம்ம அரிசி மாவை சேர்த்துருக்குறோங்க. இதை வந்து ரெண்டுத்தையுமே நல்லா பிணைஞ்ச பின்னாடி நல்லா கொதிக்கிற எண்ணெய், அந்த எண்ணெயை எடுத்து இந்த மிக்சியில் ஊற்றிட்டு நம்ம மெதுவாக அப்படியே பிணைஞ்சு விட்டோம்னா பொரிச்சு எடுக்கும்போது பக்கோடா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இதுக்கப்புறமும் வந்து லேசாக ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா மட்டும் கடலை மாவு அரிசி மாவு லேசாக தூவி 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 இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சு வச்சுங்க. எண்ணெய் பொருளை பொறுத்த வரைக்கும் உப்பெல்லாம் வந்து நிறைய எப்போவுமே போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில் லேசாக ஒரே ஒரு கைப்பிடி வரைக்கும் போட்டு பொரித்து பார்த்துருங்க. பார்த்துட்டு டேஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா இதில் இருக்க ஈரத்தன்மை எல்லாம் சுண்டுறப்போ உப்பு வந்து அதிகமாக போயிடும், அப்போ பெரிய தொல்லையாக போயிடும். நான் எப்போவுமே எண்ணெய் பொருள் செஞ்சால் இந்த மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துருவேன். இது கரெக்டாகவே இருக்குது. பத்தலைன்னா நீங்கள் உப்பு காரமும் சேர்த்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் மொத்தமாக பொரிச்சு அள்ளிட்டு நம்ம சர்வ் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கும். இவ்வளோத்தையும் பொரிச்சு ஒரே நேரத்தில் சாப்பிட முடியலனா கூட நீங்கள் காற்று போகாத கண்டெய்னரில் போட்டு மூடி போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அட்டகாசமாக எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு ருசியான வெங்காய பக்கோடா. இது வந்து தொழில் செய்கிறவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், வீட்டிலேருந்து பார்த்து செய்கிற லேடிஸுங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அவ்வளோ கிறிஸ்பாக இருந்துச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.